அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க முத்தமிழ் தொலைக்காட்சி, அமெரிக்க முத்தமிழ் பேரவை குழுமங்கள் சார்பாக ஐயா தாழை உதயநேசன் அவர்களின் சிறுகதைகளை கேட்டு உணர்ந்திட, சுவைத்திட, சிந்தித்திட குரலில் தருபவர் உங்கள் மா மங்களமேரி. இன்றைய கதை பழுத்த மரம். முத்தம்மா, என்னை விட்டு போயிடாத, என்ன அனாதை ஆக்கிடாத. முத்தம்மா, முத்து முத்து ஓவென வாய்விட்டு அழுதார் முனுசாமி. முத்தம்மாவோடு வாழ்ந்த 60 ஆண்டுகள் நினைவுக்கு வந்தது முனுசாமிக்கு. வேடவனூர் கிராமம், பசுமை வயல்கள் நிறைந்த ஊர். முனுசாமி முத்தம்மா குடும்பம் வாழையடி வாழையாக அந்த கிராமத்தில் தான் வாழ்ந்து வருகிறார்கள். 5 ஆண் பிள்ளைகள், 3 பெண் பிள்ளைகள், மொத்தம் 8 பிள்ளைகள் பெற்று ஏழையான குடும்பம். தனக்கிருந்த வயல்களையெல்லாம் விற்று பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்து அனுப்பி வைத்தார்கள். அவர்களும் தங்கள் குடும்பம் குழந்தைகளோடு வாழ்கிறார்கள். பக்கத்தில் இருந்தாலும் தங்கள் பெற்றோரை சென்று பார்ப்பதற்கு விருப்பமில்லாத மகள்கள். 5 மகன்களும் பெங்களூருக்கு கூலி வேலைக்கு சென்றவர்கள் திரும்பி வரவே இல்லை. இத்தனை பிள்ளைகள் பெற்றும் முனுசாமியும் முத்தம்மாவும் திக்கற்றவர்களாகவே இருந்தனர். மேட்டுக்குடி விறகு மண்டியிலே இரவும் பகலும் வேலை பார்த்து கொண்டு அங்கேயே ஒரு குடிசையில் இருக்கிறார்கள். அப்பொழுதுதான் வயது மூப்பு காரணமாக முத்தம்மாவிற்கு அந்த பாழாய் போன நீரிழிவு நோய் வந்து சிறுநீரகம் ஒன்றில் பாதிப்பு ஏற்பட முத்தம்மாவின் நிலை நாளுக்கு நாள் மோசமாகி போனது. பெண் பிள்ளைகளுக்கு சொல்லி அனுப்பியும் யார் செலவு செய்வது என கணக்கு பார்த்து ஒருவரும் வந்து எட்டிக்கூட பார்க்கவில்லை. பையன்களை பற்றி தகவலும் இல்லை. முனுசாமி தனது மனைவி முத்தம்மா மீது கொள்ளை பிரியம் வைத்திருந்தார். தன் வயதுக்கு மீறி இந்த தள்ளாத வயதிலும் தேங்காய் உரிப்பது, விறகு வெட்டுவது என பல வேலைகள் செய்து மனைவியின் மரணத்தை தள்ளி போட்டுக்கொண்டே வருகிறாய். ஆம், லொக் லொக் என இருமல் சத்தம் கேட்டு திரும்பிய முனுசாமி, முத்து முத்து, இருமாதம்மா இருமாத, நான் இருக்கேன், நான் இங்கதான் இருக்கேன் என்று சொல்லி நடுங்குகின்ற முத்துவின் கரங்களை பிடித்தார்.
சாமி, முனுசாமி, நான் போயிட்டா நீ நீ எப்படி இருப்ப? பொழப்பு தவிர உனக்கு வேற ஒன்றும் தெரியாதே. ஆ ஆ ஆமா, உனக்கு வேற ஒன்றும் தெரியாது. சிரமப்பட்டு வார்த்தைகள் வந்து விழுந்தன. முத்து, இப்படி ஒன்றும் சொல்லிடாத, உனக்கு ஒன்றும் ஆகாது. என்ன கிழவன்னு நினைக்காத, நான் பழுத்த மரம்தான், இருந்தாலும் உடம்புல இன்னும் சக்தி இருக்குது புள்ள, சக்தி இருக்குது. முனுசாமி சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே முத்தம்மாவின் இருமல் இருமல் அதிகமாகியது. பெருமூச்சு வாங்கி மேலும் கீழும் தூக்கி தூக்கி போட்டது. கடைசியாக ஒரு பெரிய மூச்சு மேலே சென்றது. ஆனால் திரும்பி வரவே இல்லை. முத்தம்மாவின் மூச்சு அடங்கி போனது. ஐயோ முத்து, போயிட்டியா போயிட்டியா, இனிமே நான் எப்படி இருப்பேன்? எனக்குன்னு யாரு இருக்கா? வயக்காட்ட வித்த காசுல கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தா உனக்கு வைத்தியம் பார்த்திருப்பேனே, எல்லாத்தையும் இந்த பிள்ளைகளுக்கு செலவு பண்ணிட்டேனே. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன் என்று சொல்லி தனது மனைவியின் நெற்றியில் முத்தமிட்டவர். ஆம், அது கடைசி முத்தம் என அவருக்கு தெரியாது. முத்தமிட்ட அந்த உதடுகள் மீண்டும் பிரியவில்லை. அவர் எழுந்திருக்கவே இல்லை. அவர் எழுந்திருக்கவே இல்லை. பழுத்த மரம் தன் மனைவியோடு அடக்கமானது. பழுத்த மரம் தன் மனைவியோடு அடக்கமானது. ஆம், தாழையாரின் கதை பழுத்த மரம். குரலில் வழங்கியவர் மா மங்களமேரி, திருச்சி. நன்றி, வணக்கம்.